மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் சண்முக சுந்தரம்.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் தினேஷ், திரும்ப உங்களை வந்து இந்த நிகழ்ச்சியில் சந்திக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப உற்சாகமா இருக்கு. சண்முகத்தை கூட வந்து ஷோ பண்ணோம்னா சொல்ல வேணும், ஒரே கலகலப்பா போகும், பயங்கரமா போயிட்டு இருக்கும்.
அதுவும் கரெக்டு தான்.
சொல்லுங்க, இன்னைக்கு என்ன அரசியல் வட்டாரங்கள்ல நியூஸ்?
ஆமாம், நிறைய விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து நேஷ்னல் லெவலில் பேசிக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ நிறைய விஷயம் நம்ம அங்கேருந்து வரலாமா இல்லை இங்கேருந்து போகலாமா?
எங்க இருந்து போனாலும் எல்லாமே ஒரு இடத்துல போய் நிக்க தான் போறோம்.
சரி, ஓகே.
சரி, உங்க இஷ்டம், நீங்க எங்க இருந்து ஆரம்பிக்கணுமா ஆரம்பிங்க.
சரி, நம்ம மேலேருந்தே வரும். நீங்கள் இப்போ தான் வந்து மும்பையிலேருந்து வந்திருக்கீங்க.
ஓகே.
ஸோ மும்பைன்னு சொன்னால் மகாராஷ்டிரா கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
ஸோ இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் வந்து இன்னும் சலசலப்பு போய்கிட்டே இருக்கே, அது என்ன விஷயம்?
ஆமா. அதாவது மகாராஷ்டிரால வந்து எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு பாஜக கூட்டணி வின் பண்ணாலும், பாஜக வின் பண்ணி இருக்கு, பாஜக வின் பண்ணிருக்கு.
பாஜக வின் பண்ணல.
பாஜக கூட்டணி வந்து அங்க ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு பெரும்பான்மையை பெற்றிருக்காங்கன்னு சொல்லலாம். பாஜக வந்து 130 இடங்கள்ல தான் வின் பண்ணியிருக்காங்க. ஆனா அங்க பெரும்பான்மை ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து 145 இடம் வேணும். ஆனா பாஜக வந்து 130 இடம் தான் வின் பண்ணியிருக்காங்க. பாஜக கூட்டணி வந்து கிட்டத்தட்ட வந்து 230 தொகுதியில வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, அஜித் பவார், தேசியவாத காங்கிரஸ் தலைமையிலான அஜித் பவார், இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, 230 தொகுதியில வந்து வின் பண்ணியிருக்காங்க. சரி, கூட்டணி வின் பண்ணிருச்சு, ஆட்சி அமைக்க வேண்டியதுதான் வேலை. ஆனா இதுல வந்து ஒரு ட்விஸ்ட், என்ன ட்விஸ்ட்னு பாத்தீங்கன்னா, யார் இப்ப அடுத்த சிஎம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்திருக்கு.
ஆல்ரெடி எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான்.
ஆமா, ஏன்னா எப்படி இருந்தாலும் நீங்க என்னதான் வந்து அண்ணன் தம்பியா வந்து தேர்தலுக்கு முன்பு தேர்தலுக்கு பின்பு அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம்.
ம், கண்டிப்பா
தேர்தலுக்கு முன்பு வந்து அண்ணன் தம்பியா இருந்து நீங்க அப்படியே ஆற தழுவி நீங்க செயல்பட்டாலும், தேர்தலுக்கு பின்பு வந்து யாருக்கு அந்த அதிகார போதனை ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து எல்லாருக்குமே இருக்கதான் செய்யும்.
கண்டிப்பா.
அந்த அதிகாரத்துல யாரு உக்காந்து இருக்கிற உக்காரணும் அப்படின்றது தான் இப்ப போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் தேவேந்திர பட்னாவிஸ் பாஜக தலைவர், அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, நான் தான் முதலமைச்சர், ஏன்னா எங்க கிட்ட 130 எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஆனா ஷிண்டே என்ன சொல்றாருன்னா, ஏங்க நான் தாங்க இப்ப சிஎம் இருந்திருக்கேன், அடுத்து சிஎம் நான் தான் இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, பீகார்ல வந்து என்ன பண்றாங்க, காரணம் காட்டுறாங்க. ஏன்னா பீகார்ல வந்து பாஜக வந்து பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் வைத்திருந்தாலும் நிதிஷ்குமார் குறைவான எம்எல்ஏக்கள் வைத்திருந்தாலும் அவர் தான் சிஎம் இருக்காரு. சோ ஏன் இந்த இடத்துல மட்டும் நாங்க ஏன் இப்படி இருக்கக்கூடாது, எடுத்துக்காட்டா எடுத்து காமிச்சிருக்காரு ஷிண்டே.
ஸோ ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்து காட்டுறாங்க.
ஆனா பாஜக என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் மனுஷன நியாயமா யோசித்து பாருங்க, 56 எம்எல்ஏ வச்சிருக்கீங்க, நீங்க சிஎம் ஆகணுமா, 130 எம்எல்ஏ வச்சிருக்கிற நாங்க சிஎம் ஆகணுமா அப்படின்ற மாதிரி ஒரு சரசலப்பு போயிருக்கான். ஆனா இதுல வந்து ஷிண்டே வந்து என்ன பண்ணிருக்காரு, பூதாகரமா ஒரு விஷயத்த போட்டிருக்காரு. என்ன, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்ப்பா, நம்ம ஜி முடிவு பண்ணிட்டோம்.
ரைட்.
ஆமா, ஜி யார சொல்றாரோ யார கை காட்டுறாரோ சிஎம்னு அவர் தான் சிஎம். நான் தேவேந்திர பட்னாவிஸை காமிச்சா ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிட்டு நான் என்ன பண்றேன், ஒர்க் பண்றேன். இல்ல என்ன காமிச்சா நீங்க என்ன பண்ணணும், அக்செப்ட் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணணும். அது மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா செயல்பட்டிருக்காரா ஷிண்டே. ஆனா இந்த ஷிண்டே இந்த விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி ரொம்ப கிடுபடியா இருந்தார், நான் தான் சிஎம்னு. ஆனா இந்த சொல்றதுக்கான வாய்ப்புகள் என்ன பேக்ரவுண்ட்ல கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா, பாஜக என்ன பண்ணிருக்குன்னா, ஷிண்டே வேணாம், நம்மளுக்கு 130 எம்எல்ஏ இருக்கு, அப்படி இப்படி பாத்தீங்கன்னா ஒரு 15 எம்எல்ஏ தான் நம்மளுக்கு வேணும், அஜித் பவார் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணது ரெடியா இருக்காரு, ஷிண்டே அப்படி தள்ளி விட்டு அஜித் பவாரை சேர்த்துக்கின்னு நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கின்னு ஆட்சி அமைச்சிக்கலாம்.
இதுக்கு அடுத்து இப்போ நடக்கிற விஷயங்க.
ஆமா, இது அது ஷிண்டே சொல்றதுக்கு முன்னாடி நடந்த விஷயம். சோ அப்படி ஒரு பிளான் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க பாஜக. அதனால சுதாரிச்சு கொண்ட ஷிண்டே என்ன பண்ணிருக்காரு, ஓகேங்க நீங்களும் வேணா அடிச்சுக்க வேணா, நானும் அடிச்சுக்க வேணாம், ஜி யாரை முடிவு பண்றாரோ அவங்க தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க. இப்ப எல்லாருமே டெல்லியில போயிட்டு டேரா போட்டிருக்காங்களாம். இப்ப என்னன்னா, நம்ம நரேந்திர மோடி ஜி அவர் வந்து என்ன சொல்லணும்னா, யார் முதல்வர் சொல்லணும். அப்கோர்ஸ் அவங்க பாஜக தான் சிஎம்மா இருப்பாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
சரி ஓகே தினேஷ், எனக்கு தெரிஞ்ச பிறகு எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஷிண்டே ஆதரவுல ஃபுல்லாமே இவர் தான் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட் மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே அப்படிதான் அந்த பிம்பம் அப்படிதான் இருந்துச்சு.
ஆமா, ஏன்னா அவர் ஆல்ரெடி சிஎம் இருந்திருக்காருல்ல.
ஓகே
ஷிண்டே ஆதரவாளர் என்ன பண்ணாங்கன்னா அவர் தாங்க சிஎம் அப்படின்னு. ஆனா சிஎம் வேட்பாளர்னு தனித்துவமா யாரையும் நிப்பாட்டி அவங்க தேர்தல் களம் காணல.
சரி ஓகே தினேஷ், இதெல்லாமே ஓகே. இப்போ வந்து முன்னாள் தேர்தல் ஆணையர் குரோஷி அவர் வந்து இப்போ ஒரு அறிக்கை விட்டு விட்டுருக்காரு.
என்ன?
ஸோ அது வந்து ரொம்ப சலசலப்பாக போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி எப்பவுமே தேர்தல் நடக்கும்போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் வாக்கு சதவீதம் வந்து இந்த அளவுக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்ராக்சிமேட்டாக சொல்லிடுவாங்க.
ஆமா, பதிவாயிருக்கு. ஆமா, அப்ரோச்மெண்டா சொல்றோம்.
ஸோ அதற்கு அடுத்த நாள் வந்து தெளிவாக வந்து புள்ளி விவரத்தோட சொல்லுவாங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ அதில் வந்து முதல் நாள் அறிவிச்சதுக்கும் அடுத்த நாள் அறிவிச்சதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அது என்ன விஷயம்?
ஆமா ஆமா, அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பவுமே வந்து வாக்குப்பதிவு நடக்கும்போது, அதாவது அவங்க பதிவான வாக்குகள் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்றத வந்து தேர்தல் ஆணையம் கண்டிப்பா என்ன பண்ணணும், அன்னைக்கு ஈவினிங்கே என்ன பண்ணணும், கொடுத்துடணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து பர்ஃபெக்டா இந்த தொகுதியில இவ்வளோ, இந்த தொகுதியில இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு புள்ளி விவரத்தை கொடுப்பாங்க. அதாவது 20ஆம் தேதி மகாராஷ்டிரால எலெக்ஷன் நடந்தது. அன்னைக்கு வாக்குப்பதிவு முடிஞ்ச பிறகு அப்ப கொடுத்த அந்த ரிசல்ட்டுக்கும் வாக்குப்பதிவு முடிஞ்சு கொடுப்பாங்களா புள்ளி விவரம், எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாக்கு பதிவாயிருக்கு அப்படின்னு, அதுக்கு கொடுத்ததுக்கு வந்து பயங்கரமா டிஃபரெண்ட் இருந்ததா.
ஆனால் ஆஸ் யூஸ்வல் எப்பவுமே நடக்கிற டிஃப்ரெண்ட் தானே அது.
ஆமா, அது கொஞ்சம் சொற்ப எண்கள்ல அப்படி டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா இந்த தடவை வந்து பயங்கரமா டிஃப்ரெண்ட் இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லல, இந்திய தேர்தல் ஆணையத்தின் முன்னாள் ஆணைய தலைவரா இருந்தார்ல YS Qureshi, அவர் என்ன பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
சோ இந்த விவகாரம் வந்து காங்கிரஸுக்கும் வந்து வந்து ஒரு உறுத்தலாவே இருந்தது. சோ காங்கிரஸா இருக்கட்டும், உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவா இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த டவுட் இருந்தது, எப்படி இந்த அளவுக்கு வந்து பாஜக வந்து வின் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில தொகுதியில கரண்ட் மினிஸ்டர் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களே வந்து சொற்ப எண்கள்ல தான் வின் பண்ணிருக்காங்க. 500 வாக்கு, 1000 வாக்கு, 700 வாக்கு, இந்த மாதிரி ஒரு டிஃபரெண்ட்ல தான் வந்து வின் பண்ணிருக்காங்க. சோ இதுல வந்து நிச்சயமா வந்து முறைகேடு நடந்திருக்குங்க. இந்த தேர்தல் ஆணையத்துல வந்து மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல கண்டிப்பா வாக்குப்பதிவு அன்னைக்கு வந்து பயங்கரமா முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஒரு பக்கம் வந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாலும், இந்திய தேர்தல் ஆணையத்தின் முன்னாள் தலைவரும் வந்து என்ன பண்றாரு, குற்றத்தை முன்வைக்கிறார். ஏன்னா அவங்களுக்கு விஷயம் தெரியும். ஏன்னா இப்போ நீங்க ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்கன்னா வெளியில இருந்து பாக்குற எனக்கும் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற உங்களுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு, நான் சொல்றதுக்கும் நீங்க சொல்றதுக்கும். அது மாதிரிதான் தேர்தல் ஆணையத்தில் உள்ள இருந்த முன்னாள் தலைவர் சொல்ற இந்த ஒரு குற்றச்சாட்டு உண்மையா இருக்குமோ, ஒருவேளை காங்கிரஸ் வைக்கிற குற்றச்சாட்டு உண்மையா இருக்கோ, பாஜகவும் ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவும் இவங்க உள்ளடி வேலை பார்த்து தான் வின் பண்ணியிருக்காங்க, இவங்க மெஜாரிட்டி எல்லாம் வின் பண்ணல.
கண்டிப்பா.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில தொகுதிகளை 500 வாக்கு, 600 வாக்கு, 700 வாக்கு, 800 வாக்கு, 1000 வாக்கு, இந்த மாதிரி டிஃபரெண்ட் தான் பாஜகவும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களும் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி முன்னாள் தலைவர் சொல்லியிருக்காரு.
ஆமாம், நீங்க சொன்னது கரெக்டு தான். இதை தான் வந்து நிறைய பேர் எப்படி கேட்டிருந்தாங்க, அப்போ வயநாட்டில் மட்டும் எப்படி பிரியங்கா காந்தி வந்து வின் பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து தெளிவாக விளக்கம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இவங்க வந்து எல்லா இடத்துலையும் வேலை காட்ட மாட்டாங்க. முக்கியமான அதாவது ஹிந்தி பேசக்கூடிய மக்கள் எங்கே அதிகமாக இருக்காங்களோ அந்த இடத்துல வேலை காட்டுவாங்க. சவுத்தில் அதுவும் வந்து கேரளாவில் வந்து காங்கிரஸுக்கு எவ்வளோ ஆதரவு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல இவங்க வேலை காட்டணும்னா மாட்டிப்பாங்க, பூண்டோடு மாட்டிப்பாங்க.
நிச்சயமா. ஏன்னா எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிஞ்சுது. ஏன்னா வயநாடுல வந்து இயற்கை பேரிடரா வந்து அந்த ஒரு நிலச்சரிவுல வந்து பாஜக எந்த அளவுக்கு கையை விரித்துது அப்படின்றது நாடே அறியும். அதனால அந்த இடத்துல போயிட்டு இவங்க வேலை காட்ட முடியாது. நீங்க சொன்ன மாதிரி கரெக்ட் தான்.
அதே தான் வந்து ஜார்க்கண்டில் நடந்துச்சுன்னு சொன்னாங்க. ஜார்க்கண்டில் கூட சில பேர் வந்து இல்லைங்க இது வந்து முறையானது இல்லை, ஸோ நிறைய குளறுபடி நடந்துட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இருந்தாலும் வந்து இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியா இப்போ என்னதான் தீர்வு அதை சொல்லுங்க.
அதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரே முற்றுப்புள்ளி உச்சநீதிமன்றத்தை நாடுறதுதான், தேர்தல் ஆணையத்தை நாடுறதுதான். அவங்க வந்து என்ன நடுநிலையா இருந்து அதை சரி செஞ்சு இதுக்கு ஒரு தீர்ப்பு தருவாங்களா அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துக்கொண்டாலும், அடுத்த முதல்வர் யாரு அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு மகாராஷ்டிரால. சோ கூடிய விரைவில் நரேந்திர மோடிஜி அடுத்த முதல்வர் யாரு அப்படின்றத பாஜக தான் இருக்க போகுது. அது நம்மளுக்கு தெரியும்.
கையை காட்டணும்.
ஆமா, கையை மட்டும் காட்டணும். தேவேந்திர பட்னாவிஸா ஷிண்டேவா அப்படின்றத அவர் காட்டணும். இதுல வந்து ஷிண்டே கொஞ்சம் விட்டு போறது, விட்டு தர்றதுக்கு கொஞ்சம் தயாரா இருந்து வந்துட்டாரு.
ஆமா, அவர் அறிக்கை கூட விட்டாரு நினைக்கிறேன்.
ஆமா, விட்டு தரதுக்கு வந்துட்டாரு.
நாங்களாம் அதுக்கெல்லாம் ஆசைப்படுற ஆள் இல்லை பண்ற மாதிரி பேசினாருன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஆட்சியில அதிகாரத்துல பங்கு கொடுங்க, அது போதும் அப்படின்ற மாதிரி ஷிண்டே வந்து ஒதுங்கிட்டாரு. இப்போ வந்து பாஜக ரூட்டு கிளியர், நாங்க தான் அடுத்த முதல்வர், தேவேந்திர பட்னாவிஸ் தான் அடுத்த முதல்வருங்க, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது.
ஓகே ஓகே. ஆக்சுவலாக வந்து இப்போ நார்த்தில் பேசியாச்சு. ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம தமிழ்நாடுக்கு தான் வந்தாகணும்.
ஆமா,
வந்தாகணும்னு சொன்னோடனே நம்ம அண்ணனும் வராருன்றதை கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும்.
வராரு வராரு அண்ணன் வராரு.
கண்டிப்பா. அது 3 மாசம் வேற லெவலில் ட்ரைனிங் முடிச்சிருக்காரா இல்லாட்டி படிச்சு பிடிச்சாரா என்னதான் பண்றாருன்னு தெரியல.
பட்டப்படிப்பு படிச்சிருக்காருங்க அவரு.
பட்டப்படிப்பா? சரி ஓகே.
ஆமா, அது 3 மாசம் கோர்ஸ், ஏன் 1 மாசம் கோர்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா?
அது என்ன 3 மாசம் கோர்ஸ்?
அது மாதிரி அரசியல் பட்டப்படிப்பு படிக்கிறதுக்காக, மேல் படிப்பு படிப்புக்காக லண்டன் போயிருந்தாரு நம்ம அண்ணாமலை அண்ணன்.
அந்த மாதிரி. Okay okay.
அவர் வந்து என்ன பண்றாரு, 1ஆம் தேதி வரப்போறாரு. வரும் போதே என்ன பண்றாருன்னா பணிச்சுமைகளை வந்து சுமந்து வர்றாரு. ஒரு பக்கம் ஆமா பணிச்சுமைகள் நிறைய இருக்கு, ஒரு பக்கம் பட்டங்கள் வந்து கை நிறைய இருந்தாலும் பணிச்சுமைகள் வந்து முதுகுல அவருக்கு வந்து இருக்குது.
பணிச்சுமை. ஓகே.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2026 எலெக்ஷன் கிட்ட நெருங்கிருச்சுல, ஒவ்வொரு கட்சி வந்து முண்டி மோதி என்ன பண்றாங்க, வேலையை பாக்குறாங்க. ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் அதிமுக.
இப்போ தாவாக்கா வேற வந்துருச்சே.
ஆமா, தவெக வந்துச்சு, அது வேற போட்டியா இருக்கு. ஏற்கனவே பாஜகவுக்கு வந்து அதில பாதாளத்தை போகுது தமிழ்நாட்டுல. இப்ப எல்லாத்துக்கும் விஜய் வேற கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, பாஜக சுத்தமா ஓரம் கட்டிட்டு வர, ஆல்ரெடி seeman ஐ ஓரம் கட்டிட்டாரு, இப்ப பாஜக ஓரம் கட்டிடுவாரு அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. சோ இதனால வந்து மும்முரமா வேலை பார்க்கறதுக்கு அண்ணாமலை வந்து விரைந்து வராரு லண்டன்ல இருந்து.
அதுவும் ரொம்ப தெளிவாக வந்து பேசணும். ஏன்னா இப்போ seeman வந்து விஜயை பற்றி தவறுதலாக வார்த்தை விட்டதுனால எந்த அளவுக்கு அடி வாங்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ அது எல்லாமே பார்த்துட்டு இனிமேட்டு வரும்போது வந்து உண்மையில அவர் படித்த படிப்புலாம் இனிமேட்டு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நிச்சயமா. ஆமா, இல்ல இதுக்கப்புறமாச்சுன்னா அவர் உண்மைகள் பேசுவாரா, உண்மைக்கு மாறா பேசுவாரான்றது. ஏன்னா வந்து தமிழ்நாட்டுல வந்து அண்ணாமலைக்கு ஒரு பட்ட பேர் உண்டு, அறவேக்காடு அண்ணாமலை அப்படின்ற மாதிரி ஒரு பேர் உண்டு.
ஸோ நிறைய பேர்ல அது ஒரு பேர்.
ஆமா, அதனால வந்து அது வந்து இல்லைங்க, நான் வந்து அறவேக்காடு இல்ல, நான் வந்து ரொம்ப தெளிவான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டப்படிப்பு,
ம், சரி. ஓ, அதை வந்து மறைக்கிறதுக்காக தான் அந்த 3 மாசம் வந்து போயிட்டு வராரா?
ஆமா, இந்த பட்டப்படிப்பு மூலியமா அவருடைய பேச்சுகள் வெளி வருமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா அண்ணாமலைனால ஒரு பொய்யில சொல்றது, உண்மைக்கு மாறா சொல்றது, இத்தனை ஆயிரம் புக்குகள் படித்தேன் அப்படின்னு சொன்னாரு, அதுல எல்லாம் மாட்டிக்கிட்டாரு அவரு, நல்லா மாட்டிக்கிட்டாரு.
கரெக்டு தான்.
ஆமா, சோ இந்த மாதிரி பொய்களை பேசுற அண்ணாமலை இல்ல.
இப்ப எத்தனாயிரம் புக் படிச்சுட்டு வந்தாருன்னு தெரியலையே.
தெரியல, லண்டன் பல்கலைக்கழகத்துல இருக்கிற எல்லா புக்கும் படிச்சாரா?
ஆக்ஸ்போர்டு எல்லாமே முடிச்சுட்டா இருப்போம்.
ஆமா ஆமா, முடிச்சாரா இல்லையான்னு தெரியல. சோ அவர் வந்து பட்டப்படிப்பு முடிச்சுட்டு வந்து கொடுக்குற முதல் பிரஸ் மீட் என்னவா இருக்கும், எதை பத்தி பேச போறாரு அப்படின்றதுதான் விமான நிலையத்துல வந்து 1ஆம் தேதி வந்து சூழ்ந்து நிக்க போறாங்களாம். ஏன்னா அண்ணன் வந்து நீ வந்து ஹலோ சொல்ல போறாரா இல்ல என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. ஏன்னா அரசியல் நிலவரங்களை ஒண்ணு வந்து அவர் கண்காணிச்சிருக்காரு.
முதல் கேள்வி விஜய் பத்தி கண்டிப்பா இருக்கும்.
இருக்கலாம், இல்ல எப்படி அப்படின்னு தெரியல. எல்லாருமே வந்து என்ன பண்ணா மைக்கை வச்சுன்னு ரெடியா இருப்பாங்க 1ஆம் தேதி. ஏன்னா அண்ணன் வாயில இருந்து என்ன ஃபர்ஸ்ட் பிரஸ் மீட் எதை கொடுக்க போறாரு அப்படின்னு. ஏன்னா ஒரு பக்கம் பணிச்சுமைகள், ஒரு பக்கம் பட்டச்சுமைகள், ரெண்டுத்தையும் எடுத்துட்டு வராரு. அதனால என்ன பண்ண போறாரு, 2026 எலெக்ஷன்ல முன் வச்சு என்ன பண்ண போறாரா, என் மண் என் மக்கள் அப்படின்னு ஒரு நடைப்பயணம் மேற்கொண்டார் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி.
ஆமா,
இப்போ வந்து என்ன பண்ண போறாரு, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பாகம் 2 வெளிவருது, பார்ட் 2 வெளியே வருது, எம்மன் எம் மக்கள் அப்படி பார்ட் 2 வெளியே வருது.
பார்ட் 2. ம்.
சோ அதை வந்து முழுக்க முழுக்க இருக்க போறாரா, அதே மக்கள் தான் பார்ட் 2.
ஆனா அதே மக்கள் தான், அதே நடப்பணமா. ஆ, ம், ஓகே.
இவர் வந்துட்டு என்னன்னா லண்டனுக்கு முன் லண்டனுக்கு பின் அப்படின்ற மாதிரி ஒரு பார்ட் 2 வந்து எடுக்க போறாரு.
ஆ.
அது வந்து மேற்கொள்ள போறாராம். இதுல குறிப்பா ஒண்ணு சொல்லியிருக்காரு, என்ன அப்படின்னா இந்த நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல ஒரு சில தொகுதிகள் வந்து இவங்க அதிகமா வாக்கு வாங்கியிருப்பாங்கல்ல, பாஜக கூட்டணி, பாஜக வாங்கியிருக்காது, பாஜக கூட்டணி வாங்கியிருக்கோம்ல. ஏன்னா பாஜக ஓட்டு மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பாஜக கூட்டணியில இருந்தா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாமக இவங்களை தவிர்த்துட்டு பாஜக மட்டும் நீங்க வந்து அந்த வாக்கு சதவீதம் எடுத்தீங்கன்னா கம்மியா தான் இருந்திருக்கும். சோ பாஜக கூட்டணி வாங்கின அந்த ஓட்டு அதிகமா வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த இடத்துல முக்கியமா வந்து பயங்கரமா வந்து இறங்கி செய்ய போறாராம்.
ஓ,
அந்த எம்என் என் மக்கள் பார்ட் 2 இருக்குல்ல, இறங்கி பயங்கரமா செய்ய போறாரு.
லண்டனுக்கு முன்னாடி எப்படி நடந்தான்னு தெரியாது, லண்டனுக்கு பின்னாடி வேற லெவல் நடக்க போறாராமா.
ஆமா, ஆனா இதுல இன்னொரு விஷயம், என்மண் என் மக்கள் பார்ட் 1 இருக்குல்ல, அப்ப நடக்கும் போது நிறைய பணத்தை வந்து கொள்ளடிச்சாராம் அண்ணாமலை அப்படின்னு நம்ம சொல்லல, அமர் பிரசாத் ரெட்டி நம்முடைய அண்ணாமலையோட வலது கை இருக்கார்ல, ஆமா வலது கை இருக்கார்ல, அவரும் திருச்சி சூரிய சிவா ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட ஆடியோ வந்து பயங்கரமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வைரல் ஆச்சு.
ஆமா ஆமா, அந்த ஹோட்டலே இப்ப ஃபேமஸ் ஆயிடுச்சே.
ஸோ அதுல வந்து என்னன்னா, அண்ணாமலை வந்து வெறும் பேர் தாங்க, அவருக்கு பின்னாடி ஒர்க் பண்ணதெல்லாம் நான் தான், அவருக்கு இத்தனை கோடி சம்பாரிச்சு கொடுத்த இந்த எண்மண் எண் மக்கள் நடைப்பயணத்து மூலமா இவ்வளவு பணத்தை அவருக்கு நான் சம்பாரிச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அமர் பிரசாத் ரெட்டியும் திருச்சி சூரிய சிவாவும் பேசிக்கிற ஆடியோலாம் வெளியே வந்தது சமீப காலத்துக்கு முன்னாடி. ஸோ இது வந்து பார்ட் 2 வந்து அது இப்போ 1ல வந்து எந்த அளவுக்கு சம்பாரிச்சாரோ பார்ட் 2ல சம்பாதிக்கிறதுன்னு ஒரு வழியை போடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாரு, 2026 எலெக்ஷன்ல பாஜக கண்டிப்பா இப்ப வந்து 4 சீட் வாங்கியிருக்காங்க. இந்த போன சட்டமன்ற எலெக்ஷன்ல 4 சீட் வாங்கியிருக்காங்க, குறைஞ்சபட்சம் ஒரு 10 சீட் ஆச்சுன்னா வாங்கணுங்க அப்படின்ற மாதிரி.
ஆமா, ஆனா அதுக்கு முன்னாடி அவர் சொல்லும் போது கண்டிப்பா வந்து 2 டிஜிட்ல தான் நாங்க வாங்குவோம்னு சொல்லிட்டுல இருந்தாரு.
ஆமா, 4 தான் வந்துச்சு.
ஆனா 4 தானே வந்துச்சு.
இப்போ வந்து 4 40 ஆக போறாரா இல்ல 4 வந்து 0 ஆக போறாரா அப்படின்றதுதான் இந்த எண்மண் எண் மக்கள் நடைப்பயணம் பார்ட் 2 அவருக்கு கை கொடுக்குமா, பாஜகவை தூக்கி விடுமா, அதாவது விஜயை தாண்டி பாஜக வரப்போறாங்களா இல்ல விஜய்க்கு கீழே பாஜக வரப்போறாங்களா அப்படின்றதான் ஒரு உற்று நோக்க வேண்டிய ஒரு பார்வையா இருக்கு.
<laughs>
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது. அண்ணன் வந்துட்ட பிறகு பாத்தீங்கன்னா தமிழ்நாடே வந்து அப்படியே ஹாட் லிஸ்ட்ல வச்சிருப்பாரு அண்ணன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நியூஸ் நம்மளுக்கெல்லாம் பயங்கரமா கிடைக்கும்.
ஆனா அதுல மீம்ஸ் எல்லாம் கூட நிறைய வந்துட்டு இருக்கு.
ஆமா,
இப்ப அண்ணா வராருன்னா நடுவுல வந்து வடிவேலு சார் போட்டோ போட்டு ஒரு சைடு போலீஸ், இன்னொரு சைடு புல்லட்டா, ரெண்டுக்கு நடுவுல புதுசான ஆற மாதிரி ஒரு மீம்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன்.
பயங்கரமா பயங்கரமா இருக்கு.
அது
எதுவா இருந்தாலும் அண்ணனுடைய வருகையை வந்து தமிழ்நாடே உற்று நோக்குது அப்படின்னு சொல்லலாம். பொறுத்திருந்து ஆமா, தமிழ்நாடே எதிர்பார்க்குது.
தமிழ்நாடேவா?
ஏன்னா அண்ணன் இல்லாத குறைய வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணிருப்பாங்களா இல்லையா? எத்தனை பேர் நம்ம செல்வ பெருந்தகை கூட சொன்னார், காங்கிரஸ்
கண்டிப்பா கண்டிப்பா. அண்ணன் போனோன்னு அந்த இடத்துக்கு வர்றதுக்கு கூட நிறைய பேர் வந்து போட்டி போட்டாங்க.
நிறைய பேர், ஆமா நிறைய பேர் போட்டி போட்டாங்க. சோ அவர் வந்து மிஸ் பண்றவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க. குறிப்பா வந்து காங்கிரஸ் தலைவர்கள்லாம் பயங்கரமா மிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அண்ணனுடைய பேச்சு வந்து ஒரு சிலருக்கு வந்து கோவத்தை உண்டு பண்ணாலும் ஒரு சிலருக்கு காமெடியா இருந்தது.
ஆமா. இல்ல அப்போ வந்து ஒரு நாள் ஏட்டி போட்டி நல்லா இருந்துச்சு.
ஆமா, காமெடியா, ஆமா ரசிச்சிருந்தாங்க.
தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு. அவர் என்ன சொல்லுவாரு, இவர் என்ன சொல்லுவாரு,
ஆமா, அதனால வந்து அண்ணனை வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணிருப்பாங்க. நம்மளும் மிஸ் பண்றோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து நியூஸே இல்லாம இருந்தது, கண்டென்ட் இல்லாம ரொம்ப இருந்தது.
கண்டென்ட் இல்லாம ரொம்ப மிஸ் பண்ணோமா,
அண்ணன் வர போறாரு 1ஆம் தேதி, வந்தோடனே பயங்கரமா வந்து கண்டென்ட்டுங்க வந்து நிறைய பேருக்கு தர போறாரு, அள்ளி வீச போறாரு.
பஞ்சமே இருக்காது.
ஒவ்வொருத்தர் வந்து என்ன பண்ணுங்க, கேட்ச் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்குது அப்படின்றத.
Okay okay. இப்போ எல்லாமே தமிழ்நாட்டில் எல்லாமே இந்த மாதிரி நிலவரம் இருக்கு, புரிஞ்சிருச்சு. இப்போ வந்து சில பேர் வந்து ராமதாஸ் அவர்களை போட்டோ போட்டு எனது கை என்னை அடிப்பதுவோன்னு ஸ்டேட்டஸ்லாம் போடுறாங்களா, அது என்ன விஷயம் அது?
ஆமா, என்னன்னா பாமக நிறுவன தலைவர் ராம்தாஸுக்கு வந்து நாவடக்கம் வேணும், ஏன்னா அவருக்கு வயசாயிருச்சுப்பா, அதனால வந்து கொஞ்சம் அவர் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லல. வன்னியர் பேரமைப்பு கூட்ட தலைவர் CN Ramamurthy இருக்கார்ல, அவரு சொல்லியிருக்காரு.
ம்.
என்னன்னா ஸ்டாலின் வந்து இது மாதிரி முதல்வர் வந்து இது மாதிரி சொல்லிட்டாருப்பா, அவருக்கு வேற வேலை இல்ல, சும்மா அறிக்கையிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு.
ஆமா
அதை கண்டிச்சு என்ன பண்ணாங்கன்னா மறியல்லாம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாங்க. அது வந்து பொது சொத்துக்கு வந்து என்ன பண்ணாங்க, சேதப்படுத்தாங்க, பஸ் கண்ணாடிகளை உடைக்கிறது.
ஆமா.
சோ வன்முறைகளை வந்து கட்டவிழ்க்கிறது தான் ராமதாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பொது சொத்துக்களை வந்து சேதப்படுத்திருக்காங்க. என்னதான் உங்களை பத்தி அவதூறா பேசியிருந்தாலும் நீங்க வந்து என்ன பண்ணீங்கன்னா ஒரு அமைதியான ஒரு மறியலை பண்ணிட்டு போயிருக்கணும் அப்படின்னு. ஏன்னா ராமதாஸ் அப்படின்னு எடுத்துட்டாலே பணம், தேர்தல், அரசியல், இந்த மாதிரி தான் விஷயங்கள் போயிட்டு இருக்கு. தேர்தல் நேரங்கள தான் உங்களுக்கு வன்னியர் ஞாபகம் வருவாங்களா? அப்பதான் உங்களுக்கு இடஒதுக்கீடு கேட்பீங்களா? நீங்க வந்து எந்த அளவுக்கு வந்து பணத்தை வாங்கிட்டு ஒவ்வொரு கட்சி திமுக அதிமுக கூட கூட்டணி வச்சீங்க, பாஜக கூட கூட்டணி வச்சீங்க அப்படின்றதெல்லாம் நாடே அறியும்.
அப்படியே சொல்லிட்டாரா?
அப்படியே ஓப்பனா சொல்லிட்டாரு அந்த CN Ramamurthy.
ம்.
அவர் என்ன பண்றாரு, டைரக்டா ஓப்பனா சொல்லிட்டாரு. ஏன் இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனோட கடைசி வரைக்கும் அதிமுக கூட நீங்க கூட்டணி வேற பேசிட்டு டக்குன்னு பாஜக கூட வந்து நான் விடிய காலத்துல பாஜக கூட சேர்ந்து நாங்க பாஜக கூட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா செம்ம ட்ரெண்டிங்கா போயிருந்தது.
ஆனா அதெல்லாம் செம்ம ட்ரெண்டிங்ல.
சோ அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து எந்த அளவுக்கு வந்து சுயநலவாதிகளா இருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா காடு வெட்டி குரு அவருடைய மருத்துவ செலவுக்கு கூட நீங்க வந்து எந்த அளவுக்கு கையை விரிச்சீங்க, அவங்க குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு கையை விரிச்சீங்க, வன்னிய சமூகத்துக்கு நீங்க என்னங்க செஞ்சீங்க, வன்னியருக்கு நீங்க என்னங்க செஞ்சீங்க, அந்த சமூகத்துக்கு நீங்க என்ன செஞ்சீங்க, அவங்கள வச்சு நீங்களும் உங்க பிள்ளைகளும் வந்து பண்ணீங்க, வளர்ந்துட்டீங்க.
உங்களுக்கு நீங்க எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர் பேரமைப்பு கூட்டத்தின் தலைவர் CN Ramamurthy தோலை உரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சோ இன்னொரு விஷயம் என்னன்னா, வீரத்தமிழர் உரிமை பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் கோவி மணிவண்ணன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமா அவ்வளவு பெரிய அவன் வச்சிருக்காரு.
இவ்வளோ பெரிய பேராங்க வச்சிருக்காரு.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்வர் எதுக்குங்க வந்து மன்னிப்பு கேட்கணும், ராமதாஸ் தாங்க மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா இந்த இடஒதுக்கீடு விஷயத்துல அவர் என்ன மாதிரி பேச்சுகள் பேசினாரு, உன் அப்பா வீட்டு சொத்தா கேட்கணும், உங்க அப்பா வீட்டு சொத்தை கேட்கிற எத்திக்கு கூட அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா கேட்டிருக்காரு.
ஆமா அதானே.
அது மாத்திரம் இல்லாம இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன்னா, அதிமுக கூட கூட்டணி வைக்கும் போது தாயோட உறவுகளை வைக்கிறதுக்கு சமம், அதனால அதிமுக கூட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்றலாம் பேசிட்டு, ஆனா அதிமுக கூட கூட்டணி வச்சவங்க தான் இவங்க ராமதாஸ். அதனால வந்து இவர் தான் வந்து என்ன பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும், முதல்வர் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை. எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தனமான ஒரு செயலை அரசியலை வந்து பாமக செஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கோவி மணிவண்ணனும் ஒரு பக்கம் CN ராமமூர்த்தியும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, பாமக நிறுவனர் ராமதாஸை தோல் உரிச்சு காட்டியிருக்காங்க. கூடவும் அன்புமணியும் சேர்த்துதான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வன்னியர்களுக்கு வந்து எந்த அளவுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாம நான் சமூக நீதி பாதுகாப்பாளருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. இதுதான் உங்க சமூக நீதி பாதுகாப்பா? எல்லாம் பணத்துக்காக தான் நீங்க அரசியல் பண்றீங்க, பணத்துக்காக தான் நீங்க வந்து என்ன பண்றீங்க, வன்னியர் சமூகத்தை வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்களே கண்டி, வன்னியர் சமூகத்துக்காக நீங்க என்னங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி.
ஏன் அவர் நடுவில் சொன்னார் ஒரு இன்டர்வியூ கூட, அவர் ஹோம் டூர்ல வச்சு நிறைய விஷயம் சொல்லல, என் மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இருந்தாலும் எனக்கு வந்து இந்த மாதிரி சொகுசா வாழ பிடிக்கலன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு.
என்னன்னு இப்ப பிடிக்கலன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும், உங்க சொத்துக்களை வந்து வன்னியர் சமூகத்துக்கு எழுதிருக்கணும். எத்தனை வன்னியர் சமூகத்துல இருக்கிறவங்க கடைக்கோடியில இருக்காங்க, மேல எழும்பி வர முடியாம இருக்காங்க, அவங்களுக்கு உங்க சொத்தை எழுதி வைங்க. நியாயமா இல்லையா? அவர் வந்து அவ்வளவு ஆதகமா கோபமா சொல்றாரு, சொகுசா என்னால வாழ முடியாது அப்படின்னு சொல்லுவாரு.
ஆனா அவ்வளவு பெரிய பங்களால இருந்து பேட்டி கொடுத்தாரு, அது வேற விஷயம்.
ஆமா, அது வேற விஷயம். அது உங்க சொத்துக்களை எழுதி கொடுத்துடலாமே. இதை தானே வந்து இப்ப வன்னியர் பேரமைப்பு தலைவர் CN ராமமூர்த்தியும் கேட்கிறாரு. அதனால வன்னியர் சமூகத்தை நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா கேட்டிருக்காரு. சோ இந்த விஷயத்தை வேணும்ட்டுனே திசை திருப்புறதுக்கு தான் இவங்க வந்து என்ன பண்றாங்க, விஷயத்தை வந்து வேற மாதிரி திருப்பி விடுறாங்க ராமதாஸ் அவர்கள். அதனால வந்து உங்களுடைய பூச்சாண்டியில எங்க வேலைக்கு ஆகாதுங்க. முதல்வர் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை. அவர் அப்படி ஒண்ணு கேவலமா ஒண்ணும் பேசல, உங்களை விட கேவலமா பேசல. ஏன்னா 86 வயது மிக்க ஒரு முதியவர், நீங்க எந்த அளவுக்கு வந்து முதல்வரை தரம் தாழ்ந்து பேசி என் தகுதிக்கு அவரை போய் நான் சந்திக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா கேட்டார். தலைமைச் செயலகத்துல போய் நான் சந்திக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் இவர் கேட்டிருக்காரு. சோ இந்த விவகாரம்லாம் வந்து இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, இடஒதுக்கீடை கையில எடுத்திருக்காங்க, வன்னியர் இடஒதுக்கீடு. ஆனா அரசியல் தேர்தல்னு வரும்போது தாங்க இவங்களுக்கு இந்த இடஒதுக்கீடே கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர் மக்களே சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து ராமதாஸுக்கு வந்து எதிர்ப்புகள் இருக்கு, வன்னியர் சமூகத்திலே வந்து அவருக்கு எதிர்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வெளிப்படையா உண்மைகளை சொல்லியிருக்காங்க. என்னென்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கணும்.
பொறுத்து தான் பார்க்கணும்.
ஆமா.
சரி ஓகே தினேஷ், இதெல்லாமே ஓகே. இப்போ இன்னொருத்தர் ஆக்சுவலாக வந்து தமிழ்நாட்டில் வந்து சவுத்து வெஸ்ட்டுன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாமே தெரியும்.
ம் ம்
ஸோ துணைத் தலைவராக இருந்த ஒருத்தர் வந்து எனக்கு வந்து எனக்கான அங்கீகாரம் வந்து பாஜகவில் கிடைக்கலன்ற மாதிரி பொங்கி இருக்காரு. அது என்ன விஷயம்?
ஆமா, நயினார் நாகேந்திரன் இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் திமுக போக போறேங்க, என்ன விடுங்க.
திரும்பவுமா முதல்ல இருந்து சரி, ஓகே.
ஆமாங்க, என்ன ஆமா, என் ஆளை விட்டுருங்க, நான் திமுகவுக்கு போறேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காரு, கொஞ்சம் என்ன பண்ணிருக்காரு, ஃபீல் பண்ணிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும்பொழுது என்னன்னா, இவரு ஆமா அந்த பீரியட்ல மாநில பாஜக தலைவரா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா இருக்கும் பொழுது அதிமுக இவருக்கு அங்கீகாரம் கிடைக்கல.
அந்த பீரியட்ல
எடப்பாடி பழனிசாமி, அதாவது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் சிபிஎஸ் இவங்க ரெண்டு பேர் சண்டையெல்லாம் முடிஞ்சு இபிஎஸ் அப்படின்னு வரும்போது எனக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல, அதனால நான் என்ன பண்றேன், அதிமுக விட்டு வெளியே வந்து பாஜக சேர்ந்தாரு நயினார் நாகேந்திரன். பாஜக போனோடனே இவருக்கு துணைத் தலைவர் பதவி கொடுத்தாங்க. சோ அப்படியே போயிட்டு இருக்கும்பொழுது தமிழிசை சவுந்தரராஜனுக்கு திடீர்னு ஒரு ஆர்டர் ஒன்று வந்தது, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, கவர்னரா வாங்க, தெலங்கானாக்கு கவர்னரா வாங்க அப்படின்னு.
போயிருங்க.
சரி, இந்த அக்கா என்ன பண்ணாங்க, மூட்டை முடிச்சலாம்.
அதுலயும் உள்குத்து நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மைதான்.
ஆமா ஆமா ஆமா
ஆனா அது எல்லாருமே நம்ம மக்களுக்கெல்லாம் தெரியும் எதற்காக வந்து அவங்க தெலுங்கானா அனுப்புனாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான்.
ஆமா எல்லாருக்கும் தெரியும். சோ இந்த அக்காவை மூட்டை முடிச்செல்லாம் கிளம்பி நான் தெலுங்கானா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகும்போது இவர் நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணியிருந்தாருன்னா, சரிப்பா அக்கா போறாங்க, நம்மளுக்கு துணைத் தலைவரா இருக்கும், அடுத்த தலைவர் நம்ம தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசையில இருந்தார். ஆனா தேசிய பட்டியலின துணைத் தலைவராக இருந்த எல் முருகன் இருக்கார்ல, அவரை உள்ள கொண்டு வந்தாங்க, அவரு தான் மாநில தலைவர்னு. அங்கேயே கொஞ்சம் வந்து டிசப்பாயின்மெண்ட்ல இருந்தாரு நயினார் நாகேந்திரன். சரிப்பா அவங்க கொண்டு வராங்க, சரி நம்ம பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, பயணிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த எலெக்ஷன் வந்தது, எலெக்ஷன்ல வந்து எம்எல்ஏ ஆனாரு, எம்எல்ஏ ஆயிட்டு இப்ப எம்எல்ஏவா இருக்காரு. அவர் வந்து பாஜகல சட்டமன்ற குழு தலைவரா அவர் இருக்காரு. சோ எல்முருகனுக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. சரி, எல்முருகன் அமைச்சர் பதவி கொடுத்து டெல்லிக்கு போறாரு, அப்ப நம்மளுக்கு என் கொடுப்போம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அப்ப எதிர்பார்த்தாங்க. ஆனா அப்போ ஒரு ட்விஸ்ட், யார் வந்தார் உள்ள, நம்ம அண்ணன் வந்தார். ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு பாஜக இணைஞ்சாரு அண்ணாமலை அண்ணன். அவருக்கு மாநில தலைவர் கொடுத்தாரு. மாநில தலைவரா அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் பாஜக பல பிரிவுகளா பிரிஞ்சுது. நிறைய சீனியர்கள் வந்து ஓரங்கட்டாரு.
அதுதான் வந்து மெயினே. ஆக்சுவலா அவர் உள்ள தலைமை ஏற்ற பிறகுதான் நிறைய விஷயம் நடக்குது.
ஆமா, நிறைய விஷயங்கள் நடந்தது. பல சீனியர்கள் வந்து என்ன பண்ணாருன்னா ஓரங்கட்ட ஆரம்பிச்சாரு. அப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து கேள்வி வந்தது, இவருக்கு கீழே நம்ம ஒர்க் பண்ணணுமா, இவர் வந்து ஜூனியர், இவருக்கு கீழே நம்ம ஒர்க் பண்ணணுமா அப்படின்னு. சோ அந்த ஒரு லிஸ்ட்ல வந்து நயினார் நாகேந்திரனும் இருந்தாரு. என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு சீனியர், அரசியல்ல மூத்தவர், வயதில் மூத்தவர், நம்ம ஆமா சவுத் ஃபுல்லா ஒரு கண்ட்ரோல்ல இருந்தது.
சவுத்து ஃபுல்லா நம்ம தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
அப்படின்னும் போது இவர் ஒரு வாதத்தை முன் வச்சார். என்னன்னா, திமுக அதிமுக இப்படி இருக்கும் போது பாஜக ஒரு எம்எல்ஏவா நான் நின்று அங்கீகாரமான எனக்கு நீங்க பதவி தரலையே அப்படின்ற மாதிரிலாம் இவருக்குள்ள இருந்தது இருக்கு. ஆனாலும் இவர் என்ன பண்ணாரு, ஒதுங்கியே இருந்தார். துணைத் தலைவர் அப்படிதான்ப்பா, நம்ம எம்எல்ஏ, நம்ம சட்டமன்ற குழு தலைவர், இப்படியே நம்ம பயணிச்சுக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் வந்ததுல, அதுல வந்து என்ன பண்ணாருன்னா, சரிப்பா இங்கதான் நம்மளுக்கு வந்து தமிழ்நாடு அரசியல் தான் நம்மளுக்கு செட் ஆகல, டெல்லி அரசியலுக்கு போலாம், எம்பியா வின் பண்ணி எதனா ஒரு மினிஸ்டர் பதவி வாங்கி எப்படியோ மோடி ஆட்சி அமைஞ்சிரும், மினிஸ்டர் பதவி வாங்கி நம்ம அங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டாரு. அதுலயே வந்து கொளுத்தி போட்டாரு நம்ம அண்ணாமலை. என்னன்னா அந்த 4 கோடி விவகாரம் ட்ரெயின்ல மாட்டுந்து முழுக்க முழுக்க வந்து அண்ணாமலையோட சதி அப்படின்ற மாதிரி பாஜகக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க. நம்ம பேசுறது வேற, பாஜகக்குள்ளேயே பேசிட்டாங்க.
ஆமா, அது எல்லாருக்குமே தெரியும்.
அது எப்படிங்க?
ஆமா, கூட இருக்கிற வந்து எப்படி இன்டர்வியூ கொடுப்பாரு?
ஆமா, அது எப்படிங்க இந்த ட்ரெயினு இத்தனை மணிக்கு ட்ரெயினு, இந்த கம்பார்ட்மெண்ட், இந்த சீட்டுன்னு எப்படிங்க கரெக்டா தெரியும்? தேர்தல் கமிஷன் வந்து பறக்கும் படை வந்து செயல்படுறாங்க.
பரவாயில்ல, அவரும் நிறைய படம் பார்த்துருக்காருப்பா.
ஆமாங்க, என்னதான் அந்த தேர்தல் பறக்கும் படை வந்து விளக்கெண்ணை விட்டு நம்ம வந்து இப்ப கண்காணிச்சிருந்தாலும் ஒரு குத்து மதிப்பா காரை மடக்கும் போது தானே கரெக்டா இந்த மணி இத்தனை மணிக்கு, கலர் பையன் முதல் கொண்டு சொல்றாங்க.
இந்த கலர் பை தான் சொல்லி எப்படி தெரிஞ்சுச்சு?
கரெக்டா இத்தனை மணிக்கு கிளம்புற ட்ரெயின் தாம்பரத்துல நீங்க மணிக்கு பிடிங்க, இத்தனை கம்பார்ட்மெண்ட், இத்தனை நம்பர் சீட்டு, இந்த கலர் சட்டை போட்டுருப்போம், அவனை போய் முடிங்க அப்படின்ற மாதிரி கரெக்டா என்ன பண்ணாங்க, புடிச்சாங்க.
பக்கத்துல இருந்தெல்லாம் சொல்லியிருக்கான்.
ஆமா, பக்கத்துல இருந்து யாரோ வந்து என்ன பண்ணிருக்காங்க, இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்களா இல்லையா? அதனால வந்து இந்த 4 கோடி விவகாரத்தை வந்து அண்ணாமலை தான் போட்டு கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி பாஜக வட்டாரங்களே பேசியிருந்தது. ஏன்னா நயினார் நாகேந்திரன் வளர்ந்து வர்றது பிடிக்கல. இப்ப எம்எல்ஏவா இருக்காரு, நாளைக்கு ஒருவேளை எம்பி ஆயிட்டாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு மினிஸ்டர், ஆமா கையில பிடிக்க முடியாது.
கண்டிப்பா அவர் கையில பிடிக்க முடியாது.
மினிஸ்டர் பதவி வந்தது வந்து இது பாஜக வந்து தவிர்க்க முடியாத ஒரு தலைவரா மாறிடுவாரு நயினார் நாகேந்திரன். அதனால வந்து அவர் எப்படியாச்சும் அழிக்கணும்பா, அவர் ஜெயிக்கவே கூடாது.
தட்டி வைப்போம் அப்படி.
ஆமா, நான் ஜெயிக்கிறேனோ இல்லையோ அவரு ஜெயிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டு என்ன பண்ணாரு, அவர் வந்து ஜெயிக்க விடாம என்ன பண்ணாரு, தடுத்தாரு. சோ இந்த விவகாரம் எல்லாத்தையும் நோட் பண்ண நயினார் நாகேந்திரன், ஏன்னா இப்போ வந்து அண்ணாமலை படிக்கிறதுக்கு போனார்ல, அப்போ கூட தமிழ்நாட்டுக்கு வந்து யார் தலைவருப்பா அவ போட்டு பார்த்தாரு, டெல்லியில போய் டேரா போட்டார்ல நம்ம நயினார் நாகேந்திரன்.
அப்ப கூட ஒரு பிட்டை போட்டு பார்த்துருக்க கடைசியா.
ஆனா அங்கேயும் அவருக்கு ஏமாற்றம் தான். வந்துட்டாரு, வெளியே வந்துட்டாரு. வந்துட்டு இப்ப என்ன பண்ணியிருந்தாருன்னா அப்படியே சுத்தி இருந்தாரு. இப்ப என்ன பண்ணிருக்காரு, 2026 எலெக்ஷன் வரப்போகுது, இவர் எம்எல்ஏவா பாஜக ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரான்னு இவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா பாஜக முகமா நம்ம போனோம்னா மக்கள் அங்கீகரிப்பாங்களா வேட்டாங்களா, அதனால வந்து திமுகவுக்கு நல்ல ஒரு சான்சஸ் இருக்கு, அதனால திமுக போய் ஜாயின் பண்ணி. ஏன்னா இவங்க கூட்டாளிங்கெல்லாம் கொஞ்சம் பேர் திமுக வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து மினிஸ்டர் இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தா செந்தில் பாலாஜி, இவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து திமுக அமைச்சர்கள் முக்கியமான ஒரு அமைச்சர்களா இருக்காங்க. ஸோ திமுக பக்கம் நம்ம போயிட்டு நின்று 2026 எம்எல்ஏ ஜெயிச்சோம்னா அவங்க ஆட்சி தான் அமைய போகுது, அப்படியே நம்ம ஒரு மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிருவோம்.
நம்ம எப்படியும் admk அடி வாங்கியாச்சு, திருப்பி அங்க போறது வேஸ்ட்.
ஆமா ஆமா, பாஜக ஒண்ணே இல்லை, அதனால காங்கிரஸுக்கும் போக முடியாது, அதனால திமுக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, திமுக பக்கம் போலாம் அப்படின்னு தன்னுடைய ஆதரவாளர்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் தாங்க போட்டிருக்காரு.
அங்க ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு அங்க.
இந்த விஷயம் யாருக்கு தெரிஞ்சது இல்லையா, எஸ்பி வேலுமணிக்கு தெரிஞ்சு போச்சு. எஸ்பி வேலுமணி என்ன பண்ணாரு, நெல்லை மாவட்டத்தில் ஆய்வு குழு கூட்டத்தெல்லாம் பண்ணார்ல. சோ அவர் தன்னுடைய மகனுக்கு திருமணத்துக்காக, இல்ல திருமணத்துக்காக நோட்டீஸ் வைக்க போயிருக்காரு. அப்படி என்ன பண்ணி ஒரு பிட்டு போட்டிருக்காரு, ஏங்க அண்ணே நீங்க வந்து இங்கதான் இருந்தீங்க, அதிமுக தான் இருந்து போனீங்க, திரும்பி வாங்கண்ணே, நல்லா பேசி தீர்த்துப்போம், நம்ம எடப்பாடியார் தான் சொல்லி அமைச்சார்.
நம்ம நடுவுல கூட அந்த கொடி அசைச்சதுல கொஞ்சம் இதாச்சு இல்ல, அதே மாதிரிதான் இதுவும் நடந்துட்டு இருக்கு.
அது தளவாய் சுந்தரம், அது வேற. ஆமா, இதே மாதிரி நடந்திருக்கு. வாங்கண்ணே நம்ம எடப்பாடியார் தான் பேசிப்போம், நீங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு சவுத் சைடு வந்து கொஞ்சம், ஏன்னா நம்மளுக்கு வந்து சவுத் சைடுல வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கு.
அப்படியே வரீங்க, இப்படி வந்துட்டு போங்கண்ணேன்ற மாதிரி
ஆமா, நம்ம சவுத் சைடு வந்து ஒரு வீக்கா இருக்கு, நீங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவரு ஒரு பிட்டு போட்டிருக்காரா. சோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காரு நயினார் நாகேந்திரன் வந்து நோட் பண்ணியிருந்திருக்காரு. நம்மளுக்கான ஒரு வாய்ஸ் இருக்குப்பா, ஆமா
ஆல்ரெடி இருந்ததுதான். இப்ப அண்ணாமலை அவர் ரிட்டர்ன் வந்தாருன்னா கண்டிப்பா ஒரு பூகம்பம் வெடிக்கும், அது கன்ஃபார்ம்.
கண்டிப்பா வெடிக்கும்,
இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா admk வந்து உள்கட்சி பூசல் நிறைய இருக்கு. ஸோ அவர் இடத்துல வந்து நிறைய நடந்து போச்சு தெரிஞ்சிச்சு.
நிறைய இருக்கு. ஆமா, ஏன்னா அந்த கலாய்வு கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அடித்தடி பயங்கரமா போச்சு. அதை கூட நம்ம வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இவங்க கல ஆய்வுன்றதுக்கு பதில் அடிதடி ஆய்வுன்னு வச்சுக்கலாங்க, அந்த அளவுக்கு அடிதடியா போயிட்டு இருக்கு. அவரு ஒரு பக்கம் கலாய்ச்சி விட்டு போயிட்டாரு.
ஆமா,
சோ இதெல்லாம் பார்த்து நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதிமுக போறது வேஸ்ட், அங்க போனாலும் திருப்பி வந்து என்ன பண்ணுவாங்க, அடிச்சுப்பாங்க, ஓபிஎஸ்ஆ சசிகலாவா டிடிவியான்னு சொல்லி அடிச்சுப்பாங்க.
பேசாம ஜெயிக்கிற குதிரை ஏறி வருமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன்.
ஆமா, அதனால ஜெயிக்கிற குதிரை திமுக ஏறிடுவோம், அங்க போனா நம்மளுக்கு ஒரு மினிஸ்டர் பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க, அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, நம்ம கூட்டாளிகளா கூட ஃப்ரெண்ட்ஸுங்களா இருப்பாங்கல்ல, கண்டிப்பா கொடுப்பாங்க.
கொடுப்பாங்கல்ல.
கொடுக்காம எப்படி தென் மாவட்டத்தை ஃபுல்லா அவர் கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாருன்னா, இப்ப எப்படி கொங்கு மண்டலத்தை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்க செந்தில் பாலாஜி வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து ஆற தழுவுனாங்க, அது மாதிரி வந்து நயினார் நாகேந்திரனையும் விட மாட்டாங்க. ஏன்னா அவர்லாம் வந்து ஒரு பெரிய முத்து மாதிரி சொத்து. அதனால வந்து நயினார் நாகேந்திரன் கண்டிப்பா திமுக ஜாயின் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. கூடிய விரைவில் இந்த விஷயம் நடக்க போகுது. 2026 எலெக்ஷன் நடக்க போகுதுங்க. அதுக்கு தாங்க இவ்வளவு கூத்து நடக்குது. ஒவ்வொரு கட்சியை வந்து அவனை புடி இவனை புடி இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டின்னு வந்து என்ன பண்ணாங்க, வேலை பார்க்கறாங்க. நயினார் நாகேந்திரன் திமுக வர போறாரு, ஜெயிக்க போறாரு, மினிஸ்டர் ஆக போறாரு இப்படின்னு அவங்க ஆதரவாளர் பேசிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்குது அப்படின்றது.
ஸோ இதெல்லாம் இருக்கட்டும் தினேஷ். ஆனால் இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி பெரிய கட்சியில இருக்கிற ஒருத்தர் வந்து அரசர் புரசலா ஏதோ பிரச்சனை ஆகி அங்கிட்டு போலாமா இங்கிட்டு போலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்களா. இதுக்கு நடுவில் வந்து தாவாய்க்கு வர தூண்டில் போடுதாமே, எங்கிட்டும் போகாதீங்க நீ இங்கிட்டு வாங்கன்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேச்சுவார்த்தை நடக்குன்னு சொல்றாங்க.
அது தெரியல, கரெக்டு தான். ஆனா புதுசா கட்சி ஆரம்பிச்ச நம்பி ஒருத்தரை வந்து எப்படி நம்ம இறங்கி நம்ம இது பண்ண முடியும்?
அது எப்படி?
ஆனா கொஞ்சம் பதம் பார்ப்போம், அவர் எந்த அளவுக்கு வந்து இந்த எலெக்ஷன்ல நின்று, ஆமா கொள்கைகளை அறிவிச்சுட்டாரு.
கொள்கையெல்லாம் அறிவிக்கட்டும், ஃபர்ஸ்ட் நிக்கட்டும். ம்,
கொள்கைகளை அறிவிச்சாலும் அதுல ஒரு ஏறுமாறுகள் இருக்கு, அதனால வந்து ஏற்றத்தாழ்வுலாம் இருக்கு. ஸோ அவர் முதல்ல எலெக்ஷன்ல நிக்கட்டும், நின்று அவர் வின் பண்ணி எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாருன்னு பார்ப்போங்க. அதுக்கப்புறம் வந்து சேர்ந்துக்கலாம். ஆனா இப்போதைக்கு வந்து குறிக்கோளா இருக்காரு, திமுக தான் போய் சேரணும்பா அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் குறிக்கோளா இருக்குது.
ஓகே ஓகே,
அவங்களுடைய ஆதரவாளர்கள் நம்மளுக்கு விஷயத்த சொல்றாங்க, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
ஆமாம், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி ஓகே தினேஷ், நம்ம வந்து நம்ம நிகழ்ச்சியோட இறுதி பகுதி வந்தாச்சு நினைக்கிறேன்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராயும்.
அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் அதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.